இந்த ஸ்மால் ஷாப் ஹோல்டர்ஸ் அவங்க நார்மலி இந்த கியூஆர் ஸ்கேனை பண்ணிவிட்டு பேமெண்ட் வாங்குறது, இல்லாட்டினா ஜிபேல பேமெண்ட் வாங்குறது அவங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது. ஆனால் இப்போ ஆஃப் லேட்னா லாஸ்ட் 2-3 மந்த்ஸில் என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்மால் வெண்டார்ஸ்க்கு ஜிஎஸ்டிலேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணலை, ஜிஎஸ்டி பே பண்ணலைன்ட்டு 3 காரணங்களுக்காக நோட்டீஸ் வந்திருக்கு. ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணலை அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், அப்புறம் ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணியிருக்கணும். இந்த 3 விஷயங்கள் பண்ணியிருக்கணும். நம்ம ஜிஎஸ்டி ரிஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த அவேர்னஸே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனி வெண்டார் வந்து 40 லட்சத்துக்கு மேலே குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் சேல் பண்ணினாங்கன்னா அவங்க ஜிஎஸ்டியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணியிருக்கணும், அதை ஜிஎஸ்டியை கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணியிருக்கணும். இந்த 40 லட்சங்கிற த்ரெஷ்ஹோல்டுக்கு மேலே போயிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு அவேர்னஸ் இல்லாதனால அதை பண்ணலை. இதே இது சர்வீஸ் இண்டஸ்ட்ரியாக இருந்ததுன்னா 20 லட்சத்துக்கு மேலே போனாலே ஜிஎஸ்டி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணியிருக்கணும், ஜிஎஸ்டி பே பண்ணியிருக்கணும், ஃபைல் பண்ணியிருக்கணும். இது நடக்காததுனால என்ன ஆயிருக்குன்னா, இந்த ஸ்மால் வெண்டார்ஸ்க்குலாம் நிறைய நோட்டீசஸ் வந்திருக்கு. நோட்டீசஸ் வந்ததில் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு, உங்களுடைய டேர்ன் ஓவர் இதுக்கு மேலே ஆயிருக்கு, ஸோ நீங்கள் ஏன் இதெல்லாம் பண்ணலை அப்படின்ட்டு கேட்டு வந்திருக்கு. ஸோ அதுக்காக நீங்கள் இதெல்லாம் ஃபைல் பண்ணுங்க அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு இந்த டாக்ஸேஷன் கட்டணும்னாலே ஒரு மாதிரி அது வந்து அலர்ஜின்னு சொல்ல முடியாது, அது அவங்களுக்கான ஒரு ஃபியர் ஃபேக்டர். என்ன ஆகுமோ ஏதாகுமோ, அது வந்து நம்மளுடைய ப்ராஃபிட்டில் கம்மியாகுமா, ஜிஎஸ்டி கட்ட ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் கட்டணுமா, இது போல் பல அவங்களுக்கான ஒரு கன்சர்ன்ஸ் இருக்குது. அதுவும் எஸ்பெஷலி ஸ்மால் வெண்டார்ஸ்க்கு. இது மேஜர் லெவலில் அவேர்னஸ் இல்லாதது தான் இதுக்கான கன்சர்ன்ஸு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவேர்னஸ் வரும்போது என்ன ஆகும்னா, இது பீப்புளோட கன்வீனியன்ஸ்க்கு இருக்கிறதுனாலையும் இந்த அவேர்னஸ் க்ரியேட் ஆகிறதுனாலையும் இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டுக்கு திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டிஜிட்டல் பேமெண்ட்லேருந்து கேஷ் பேமெண்ட்டுக்கு போயிருக்காங்க. சில இடங்களெல்லாம் வெளியில் ஒரு நோட்டீஸ் போர்டே வச்சுருக்காங்க, நோ யூபிஐ ஒன்லி கேஷ் அப்படின்ட்டு. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அவேர்னஸ் திருப்பி பில்ட் ஆச்சு, பீப்புளோட அந்த ஃபியர் கம்மியாச்சுன்னா திருப்பி அதை நோக்கி டிஜிட்டல் பேமெண்ட் நோக்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டுங்கிறது வெண்டாருக்கும் சரி கன்சியூமருக்கும் சரி ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல ஒரு விஷயம், பெனிஃபிஷியலான விஷயம். அது சடனாக டினை பண்ணும்போது என்ன ஆகும்னா, வெண்டாருக்கும் பிஸ்னஸ் பாதிக்கும், கன்சியூமர்ஸுக்கும் ஒரு ஆப்ஷன்ஸ் இல்லாமல் போகும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய கன்சியூமர்ஸ் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேஷை கேரி பண்ணுறது கிடையாது. அவங்க ஃபோன் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஸ்கேன் பண்ணி பே பண்ணிடுறாங்க, இல்லாட்டினா ஜிபேயில் யூபிஐயில் பே பண்ணுறாங்க, ஜிபேயில் பே பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர்ஸ்கிட்ட நான் கேஷ் தான் வாங்குவேன்னு சொன்னாங்கன்னா அவன் அடுத்த கடைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம் இல்லை. நம்ம அதை புரிஞ்சுண்டு இதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, இந்த டாக்ஸேஷன் எப்படி நமக்கு வந்து 40 லட்சம்னா ரிஜிஸ்டர் பண்ணணும், அந்த ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணிவிட்டு கவர்மெண்ட்டுக்கு என்ன லாஸ் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுறது தான் வெண்டார்ஸ்க்கு வந்து பெனிஃபிஷியலா இருக்கும். ஏன்னா இது மக்கள் பழகிட்டாங்க. அந்த ஸ்கேன் பண்ணி பே பண்றது, ஜிபேல பே பண்றதெல்லாம் பழகிட்டாங்க. நம்ம சடனா டினை பண்ணினோம்னா, அது வந்து கன்சியூமருக்கு அது ஒரு இன்கன்வீனியன்ஸா இருக்கும். ஷாப் ஓனர்ஸ்க்கு அது பிசினஸ் குறைவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பக்கத்தில இருக்கிற ஷாப் வந்து அத ஆஃபர் பண்ணுவாங்க, டெஃபினட்டா. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஏடிஎம்மே குறைஞ்சு போச்சு. போய் யாரும் போய் கேஷ் எடுக்கிறதில்ல. எல்லாருமே ஐஎம்பிஎஸ், ஃபோன்பே அது மாரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த அவாய்டன்ஸுங்கிறது ஒரு ஒரு ஸ்மால் ஒரு பீரியடுக்கு இருக்கும். பட் கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு அவேர்னஸ் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம், அத வந்து திருப்பி ரீஇன்ஸ்டேட் பண்ணிடுவாங்கங்கிறது தான் நம்மளோட ஒப்பீனியன்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.